பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க குழந்தை வயதில் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருந்திருப்பாங்க. ஒரு மதிய பருவ வயதில் பார்த்தீங்கன்னா நிறைய இடர்பாடுகள், நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் அமையும். ஆனால் நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் உறவுகள் மத்தியில் ஒரு சிலருக்கு கெட்ட பேர் தான் இவங்களுக்கு அதிகம் மிச்சம். யாருக்குமா உறவுங்க மத்தியில் நல்ல பேர் கிடைக்குது, எல்லாருக்கும் கெட்ட பேர் தான் கிடைக்குது அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் இந்த ராசிக்காரங்களுக்கு மட்டும் உறவுங்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய கெட்ட பேர் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவுவாங்க, நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா கூட இவங்களால முடியலனா கூட மறைமுகமாவது அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செய்யக்கூடியவங்களாக அந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. நெருக்கமானவங்க கிட்ட மட்டும் அதிக சகஜமாக பழகக்கூடியவங்களாக அந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. யார் இவ்வளவு மறைமுகமாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கன்னி ராசி என்பவர்கள் தான். ஒவ்வொரு விஷயத்துலையுமே யோசித்து செயல்படக்கூடியவங்க. ஏன்னா நிலராசி இல்லையா, அதனால ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. பேச்சை விட செயலில் அதிக வேகம் இருக்கும். கணவனாக இருந்தால் மனைவி மீதும், மனைவியாக இருந்தால் கணவன் மீதும் அதிக ஆசை அன்பு வைத்திருக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. கணிதத்திலையும் விஞ்ஞானத்திலையும் மிகுந்த ஈடுபாடு, ஆர்வம், கற்றுக்கணுங்கிற ஒரு வேகம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். குறிப்பாக கடவுள் சம்பந்தமான விஷயத்தில் அதிக ஆர்வம் காட்டுவாங்க. அயல் நாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு யோகமுள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த கன்னிராசி என்பவர்களை சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க பெரும்பாலானவங்க பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசி என்பவர்கள் நல்ல ஒரு அழகான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. சுறுசுறுப்பாக இருப்பாங்க. தனக்குன்னு ஒரு லட்சியத்தை வகுத்து அதற்கேற்றாற்படி வாழக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. படிப்பு விஷயத்தில் ரொம்ப கெட்டிக்காரங்க. எந்த விஷயத்தை பற்றியுமே அதிகமாக தெரிந்து வைத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி வியாபாரம் தொழிலாகட்டும் நல்ல ஒரு தகுதி உள்ள நபராக அந்த வியாபாரத்தையோ அந்த தொழிலையோ நடத்துறதுக்கு ஒரு தலைமை பொறுப்பு வகிக்கிறதுக்கு தகுதி உள்ள ஒரு நபராக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. புது புது யுக்திகள், புது புது விஷயங்களை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஏன்னா புதன் சுக்கிரன் நல்லா உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா இவங்க தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த காலகட்டத்தில் அமையும். உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தி கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கன்னிராசி என்பவர்களுக்கு பெரும்பாலும் உறவுகளால் பிரச்சனை தான், கெட்ட பேர் தான் வரும். எவ்வளோ பாடுபட்டீங்கனாலும் எவ்வளோ நல்ல பேர் வாங்கணும்னு நீங்கள் முயற்சி பண்ணிங்கனாலும் பெரும்பாலும் அவங்களால உங்களுக்கு நன்மை கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரேர் தான். நட்பு வட்டாரம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நண்பர்கள் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நல்லா விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா இந்த கன்னிராசி என்பவர்கிட்ட ஒரு சில விஷயத்தை மாற்றவே முடியாது. எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, இரக்க சுபாவம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒருத்தருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை மாற்றிக்க மாட்டாங்க. கட்டாயம் எப்படிப்பட்டாவது அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு ராசியில் செவ்வாய், ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் குரு இருக்கிறது ரொம்பவும் அமோகம். ஏன்னா சுக்கிரனும் இணைந்திருக்கிறார். அதனால நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். லாபஸ்தானத்தில் சந்திரனும் புதனும், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியனும் கேது என கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் புதன் நட்பு வீட்டில் செஞ்சிருக்கிறார். காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வேகம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மனதில் ஒரு புது திட்டம் இந்த காலகட்டத்தில் உருவாகும் அப்படின்னே சொல்லலாம். புதிய தொடர்புகள் உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புது தொழில் செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக செயல்படணும். இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. புதிய நபர்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஏமாற்றக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. கவனமாக செயல்படணும். குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட திடீர் திடீர்னு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பெண்களாக இருக்கிற பட்சத்தில் கடன் பிரச்சனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொஞ்சம் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். தேவையில்லாத வீண் செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. குடும்ப உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்க போகுது. இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். தொண்டர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக நீங்கள் வலம் வர முடியும். மனதுக்கு சந்தோஷமான காரியங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். மாணவர்கள் வீண் வாக்குவாதத்தை இந்த காலகட்டத்தில் தவிர்க்கணும்.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னிராசி மாணவர்கள் பாடங்களை கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கல்வியில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் வீணாக மாணவர்கிட்ட சக மாணவர்கிட்ட விளையாடி பொழுது போக வேணாம். இந்த காலகட்டத்தில் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக உங்களால் வளம் வர முடியும். அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க இந்த கன்னிராசி மாணவர்கள். கன்னிராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். மாணவர்கள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். யாரெல்லாம் உங்களுக்கு முட்டுக்கட்டையாக இருந்தாங்களோ, யாரெல்லாம் உங்களுடைய கல்விக்கு இடையூறாக இருந்தாங்களோ அவங்களாம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வழி விடுவாங்க. சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வெளியூர் பயணங்கள் எல்லாமே நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். வரவேண்டிய நிலுவையில் அந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு வரும். தந்தை மூலியமாக நிறைய நன்மைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கடந்த சில நாட்களாகவே பார்த்திங்கன்னா தந்தை மகனுக்கிடையே நிறைய இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனைகளாக இருந்திருக்கும். தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கூட சின்ன சின்ன ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்திருக்கும். அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். எந்த ஒரு காரியத்திலையுமே ரொம்ப தெளிவாக முடிவெடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி தாங்க. மனதில் நீண்ட நாளாக இருந்த அந்த கவலை, தேவையில்லாத பிரச்சனை, குழப்பம், ஒரு விதமான பயம் இதெல்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் படிப்படியாக வருகின்ற நாட்களில் குறையும். கன்னிராசியில் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் அரசாங்கம் மூலிமா நீங்கள் எந்தெந்த காரியெல்லாம் தடையாக இருந்ததோ, முட்டுக்கட்டையாக இருந்ததோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில், வியாபாரத்தில் பார்ட்னர்கள் மூலிமா ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தில் தேவையான உதவிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கூட்டாளர்கிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதம் வேண்டாம். இந்த காலகட்டத்தில் தடிமனான வார்த்தைகளை நீங்கள் பேச வேண்டாம். குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக செயல்படணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக உங்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத வீண் வாக்குவாதம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. சக மாணவர்கிட்ட பேசும்போது கூட வீண் வாக்குவாதம், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக, ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா முன்னோர்களையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபட்டுட்டு வாங்க. எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் இறங்கினாலும் உங்களுடைய தாய் தந்தையாரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிட்டு அதுக்கப்புறம் எந்த காரியத்தில் நீங்கள் இறங்குனீங்கனாலும் அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியாக தான் அமையும். நம்பிக்கையோடு நீங்கள் எந்த காரியத்திலையும் இறங்கலாம். இவங்க மூணு பேர்த்துக்கிட்டையும் நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கி இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செய்கிற தொழிலாகட்டும் செய்கிற வியாபாரமாகட்டும் எல்லாமே உங்களுக்கு ஜெயமாகவும் வெற்றியாகவும் அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.